அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இன்றைய காணொலியில யாரை பத்தி பார்க்க போறோம்னா, மேலை நாட்டு கிறிஸ்தவர்களினுடைய தமிழ் பணியினுடைய தொடர்ச்சியா இன்றைய நபரோட இந்த மேலை நாட்டவருடைய தமிழ் பணி நிறைவடைகிறது. அந்த அடிப்படையில யாரை பார்க்க போறோம் அப்படின்னா, ஜி போப் அவர்களை பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோவை முழுமையா பார்க்கலாம். மறக்காம நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜி போப் இவர் வந்து பிறந்த நாடு வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். பிரான்ஸ் நாட்டில் ஹெட்வர்த் தீவு அப்படின்ற இடத்துல பிறந்தாரு. ஆனா பின்னாடி வாழ்ந்த நாடு அப்படின்னு பார்க்குறப்போ இங்கிலாந்துல வாழ்ந்தாரு. அதுக்கடுத்து பார்க்குறப்போ குறிப்பா அடுத்து சொல்லும்போது தமிழகத்தை தமிழகத்துல நிறைய நாட்கள் வாழ்ந்தாரு. அதனால தமிழகத்தையும் சொல்லலாம். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை காரணமா பிரான்ஸ்ல இருந்து அஹ் தந்தையாரினுடைய அந்த தந்தையார் வந்து தன்னுடைய தொழில் அடிப்படையில அஹ் குடும்பத்தை விட்டு வெளியே போனதுனால அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக இங்கிலாந்து நாட்டுல வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆட்படுறாங்க. அதனால இங்கிலாந்துல வந்து கொஞ்சம் காலம் வாழ்றாங்க. பெற்றோருடைய பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ ஜான் போப், கேத்ரின் யூக்ளோ போப், இவங்க தான் பெற்றோருடைய பெயர். தமையனாருடைய பெயர் வந்து ஹென்றி. இவர் வந்து தமிழகத்துல கிறிஸ்துவ மதத்தை பரப்பக்கூடிய சமய குருவாக பணியாற்றியவர். ஜி போப்பினுடைய இயற்பெயர்னு பார்க்கும்போது ஜியார்ஜ் யூக்ளோ போப், அதாவது தாயாரினுடைய பெயரையும் சேர்த்து வச்சிருக்கிறாரு. ஜார்ஜ் யூக்ளோ போப் அப்படின்றது தான் ஜி போப் அப்படின்னு அதனுடைய சுருக்கம் தான். தமிழ் கற்பித்தவர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ மகாவித்துவான் ராமானுஜ கவிராயர்கிட்டையும் ஆரியங்காவு பிள்ளை அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் தமிழை வந்து ஜி போப் அவர்கள் வந்து கற்றிருக்கிறாரு. சிறப்பு பெயர்கள்னு பார்க்குறப்போ தமிழ் பாட நூல் முன்னோடி, வேத சாஸ்திரி, செந்தமிழ் செம்மல் அப்படின்லாம் இந்த பெயரால ஜி போப்பை அழைக்கிறாங்க. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இங்கிலாந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல இருந்து குடும்பத்தோட இடம்பெயர்றாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்டன் கல்லூரியில இவர் வந்து கல்வி பயிர கல்வி பயில ஆரம்பிக்கிறாரு. இங்கிலாந்து பல்கலைக்கழகம் ஒன்றுல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரை தமிழ் மற்றும் தெலுங்கு கற்பிக்கக்கூடிய பேராசிரியரா இருபத்தி மூணு ஆண்டுகள் வந்து பணிபுரிகிறாரு. பத்தொன்பது வயதிலே தமிழகம் வந்த ஒரு மேலை நாட்டு கிறிஸ்தவர் அப்படின்னு இவரை சொல்லலாம். ஆஹ் விவிலிய நூற்களஞ்சியத்தை சேர்த்து சமய பணி புரிவதற்காக ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டுக்கு வராரு. கப்பல்ல பயணம் செஞ்சு எட்டு மாதங்கள் கழித்து, அந்த எட்டு மாதங்கள் வந்து கப்பல்ல பயணம் செஞ்சு வரும்போது தமிழை வந்து நன்கு கற்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. சென்னைக்கு வந்த போப் வந்து சாந்தோம் அப்படின்ற பகுதியில தங்குறாரு. அங்க வந்து வெஸ்லியன் அப்படின்ற சங்கம் சார்பா சென்னை வந்த போப் வந்து சென்னையில வந்து இங்கிலாந்து திருச்சபையில அங்க சேர்றாரு. சென்னையில இருந்து வந்து அங்க இருக்கக்கூடிய திருச்சபையில சேர்றாரு. அங்க வந்து அவருக்கு குரு அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்க. அடுத்து வந்து எஸ்பிஜி அப்படின்னு சொல்லக்கூடிய நற்செய்தி கழகத்தினுடைய தொண்டரா இவர் வந்து சில கா சில காலம் வந்து பணியை பணிபுரிகிறாரு. அச்சங்கத்தால வந்து சாயர்புரம் சிற்றூருக்கு சமய தொண்டுக்காக இவரை வந்து அனுப்பி வைக்கிறாங்க அந்த சங்கத்தினுடைய சார்பாக. தூத்துக்குடிக்கு அருகே உள்ள சாயர்புரத்துல தங்கியிருந்த இவரு ஆரியங்காவு பிள்ளை ராமானுஜ கவிராயர்கிட்ட முறைப்படி தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்க ஆரம்பிக்கிறாரு. பக்கத்துல இருக்கக்கூடிய செந்தியம்பலம் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்த நம்மாழ்வார் என்பவர் என்பவருக்கும் போப் அப்படின்ற ரெண்டு பேருக்கும் நட்பாகுது. அதனால அந்த நம்மாழ்வார் வந்து தன்னுடைய பெயரை வந்து மாத்திக்கிறாரு. என்ன அப்படின்னா ஞான சிகாமணி அப்படின்னு மாத்தி கிறிஸ்துவரா மாறிடுறாரு. அதனால அவருடைய பெயர்ல ஒரு துவக்க பள்ளியையும் இவர் வந்து திறந்து வைக்கிறார். யாருன்னா ஜி போப் வந்து ஆஹ் ஞான சிகாமணியினுடைய பெயர்ல, அவருடைய ஒரிஜினல் பெயர் வந்து நம்மாழ்வார், ஞான சிகாமணி அப்படின்ற பெயர்ல ஒரு பள்ளியையும் தொடங்கி வைக்கிறாரு. தமிழ் தவிர தெலுங்கு மற்றும் சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளை கற்று தேர்ந்தவர். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு பின்னாடி போப் மறுபடியும் இங்கிலாந்து போறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தன்னுடைய மனைவியோட மறுபடியும் தமிழகம் வராரு. எட்டு ஆண்டுகள் தஞ்சாவூர்ல சமய பணியை தொடர்றாரு. இந்த காலகட்டத்துல தான் புறநானூறு, நன்னூல், திருவாசகம், நாலடியார் போன்ற நூல்களை கற்க ஆரம்பிக்கிறாரு. சில ஆங்கில மொழி இதழ்களையும் தமிழ் குறித்த ஆய்வு கட்டுரைகளை எழுத ஆரம்பிக்கிறாரு. தஞ்சையில கிறிஸ்துவத்திற்கு மதம் மாறிய பின்னர் வந்து ஜாதி உயர்வு தாழ்வுகளை அஹ் மறுக்க அந்த மறக்காத உயர் சமூகத்தை சேர்ந்தவரா கருதப்பட்டவர் வந்து தங்களுக்கு முதலிடம் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப இவர் வந்து பதில் சொல்றாரு, இறைவனுடைய முன்னிலையில அனைவரும் சமந்தான். அதனால இந்த கருத்து வேறுபாடு வந்து அஹ் இந்த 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 கருத்தை வந்து இவர் சொன்ன உடனே அந்த முதலிடம் அந்த உயர் சாதியினர் வந்து இதை வந்து ஏத்துக்கல. கிறித்துவ சபையான நற்செய்தி கழகத்தாரும் உயர் சமூகத்தை சேர்ந்தவராக கருதப்பட்டவர்களை சார்ந்து நின்றதுனால போப் தன்னுடைய பதினாறு வருட நற்செய்தி கழக தொண்டர் பணியிலிருந்து விலகி கிறிஸ்துவ சங்கத்தினுடைய சார்பின்றி பொருள் உதவியின்றி தனிப்பட்ட முறையில வந்து சமய பணியாற்றணும் அப்படின்ற நோக்கத்தோட போதிய பொருள் வசதி இல்லாம தஞ்சையில வந்து மனைவி தன்னுடைய ஐந்து மக்களுடன் மாட்டு வண்டியில ஏறி இருபத்தி நாலு நாட்கள் பயணம் செஞ்சு உதகமண்டலம் போறாரு. ஏன் அப்படின்னா அந்த நற்செய்தி கழகத்தாரும் உயர் சமூகத்தை சேர்ந்த அந்த சேர்ந்தோரும் ரெண்டு பேரும் வந்து அவங்க ஒரே கருத்துல காலூன்றி நின்றதுனால போப்பால என்ன செய்யறதுன்னு ஒண்ணும் செய்ய முடியல. அதனால அந்த சங்கத்திலிருந்து விலகுறாரு. அதே மாதிரி தஞ்சையிலிருந்து தன்னுடைய குடும்பத்தோட இருபத்தி நாலு நாட்கள் பயணம் செஞ்சு மாட்டு வண்டியில பயணம் செஞ்சு உதகமண்டலம் போய் சேர்றாரு. உதகையில வந்து ஐரோப்பிய மாணவர்களுக்கு ஆசிரியரா பாடம் சொல்லி கொடுக்குறாரு. பின்னாடி வந்து உதகையிலே ஒரு சிறந்த பள்ளியும் உருவாக்குறாரு. சிறை தண்டனை பெற்றிருந்த ஐரோப்பிய குற்றவாளிகளை கண்டு அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் உரையாடுவாரு. இடைவிடாத பழமையான அந்த தமிழ் நூல்களை கற்று வந்தாரு. பழைய ஏட்டுச்சுவடிகளை சே தேடி சேகரிக்க ஆரம்பிச்சாரு. உதகையில இவருடைய பணியை பாராட்டி இங்கிலாந்தினுடைய கத்தர்புரி அத்தியட்சர் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மறைநூற் புலவர் அப்படின்ற ஒரு பட்டத்தை போப் அவர்களுக்கு கொடுக்குறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல தன்னுடைய சூழல் காரணமா பெங்களூர் போறாரு. அங்க கல்வி பணியும் சமய பணியும் ஆற்றாரு. உடல்நலம் குன்றியதனால ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல மறுபடியும் இங்கிலாந்து போறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல போப் வந்து தன்னுடைய இன்னுயிரை இந்த மண்ணுக்காக தராரு. இவருடைய சமயம் ஆற்றிய சமய பணியாற்றிய இடங்கள் அப்படின்னு பாக்குறப்போ சாந்தோம், இதுதான் முதல் பணி, முதல் இடம். அடுத்து ரெண்டாவது இடம் வந்து திருநெல்வேலியில இருக்கக்கூடிய சாயர்புரம், மூன்றாவதா தஞ்சாவூர். இந்த மூன்று இடங்கள்ல இவர் வந்து சமய பணி ஆற்றியிருக்கிறாரு. இலக்கிய பணி அப்படின்னு பாக்குறப்போ தமிழ் செயல் கலம்பகம் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. இது அறுநூறு செயற்களை அறநூல்கள்ல இருந்து ஆய்ந்தெடுத்து எழுதிய நூல். அடுத்து வந்து the leaves of Tamil sonnets, poets of the Tamil land, இது எல்லாமே அவருடைய இலக்கிய பங்களிப்பு. நிறைய நூல்கள் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறாரு. இலக்கண பணி அப்படின்னு பாக்குறப்போ ஊட்டியில தங்கி இருக்கிற போது தோடர்களோட நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதனால தோடர் மொழியை நல்லா உள்வாங்கி உள்வாங்கி அதனுடைய விளைவா தோடர் மொழி இலக்கணம் அப்படின்ற ஒரு நூலையும் இவர் வெளியிட்டிருக்கிறாரு. மொழிபெயர்ப்பு பணி அப்படின்னு பாக்குறப்போ எலிமினேட்டரி தமிழ் கிராமர், அடிப்படை தமிழ் இலக்கணம், அடிப்படை தமிழ் இலக்கணம் அப்படின்ற பெயர்ல பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இலக்கணத்தை வந்து நன்கு அறிந்து கொள்ளணும் அப்படின்ற வகையில வினாவிடை முறையில அந்த நூலை வந்து எழுதியிருக்கிறாரு. அடுத்து வந்து திருக்குறளை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தாரு. திருவள்ளுவரை வந்து இவர் தான் வந்து உலக புலவர் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை திருவள்ளுவருக்கு கொடுக்குறாரு. நாலடியாரை முழுமையா மொழிபெயர்த்தாரு. எப்ப அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல மொழிபெயர்த்தாரு. திருக்குறளினுடைய சாரத்தை உள்வாங்கி ஆஹ் இயேசுநாதரின் இதய ஒளி, மலை உபதேசத்தின் எதிரொலி அப்படின்னு திருக்குறளை புகழ்ந்து பேசுறாரு. திருவாசகத்தை வந்து தன்னுடைய எண்பதாவது வயதுல மொழிபெயர்க்கிறாரு. சிவஞான போதம், திருவருட்பயன், இது எல்லாமே அவர் மொழிபெயர்த்த நூல். புறநானூறுல சில பாடல்களை மொழிபெயர்த்திருக்கிறாரு. ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கும் புறநானூற்று பாடல் ஒன்றை மொழிபெயர்க்கக்கூடிய வழக்கம் இவர்கிட்ட இருந்திருக்கு. புறப்பொருள் இன்பமலையிலும் சில பாடல்களை மொழிபெயர்த்திருக்கிறாரு. அகராதி பணி அப்படின்னு பாக்குறப்போ தமிழ் ஆங்கில அகராதி வெளியிட்டிருக்கிறாரு. ஆங்கிலம் தமிழ் அகராதி வெளியிட்டிருக்கிறாரு. இதழ் பணி அப்படின்னு பாக்குறப்போ ராயல் ஏசியாஸ் குவார்டர்லி அப்படின்ற ஒரு இதெல்லாம் நடத்திருக்கிறாரு. அப்புறம் தமிழ் இந்தியன் மேகசின் அப்படின்ற ஒரு இதெல்லாம் நடத்தினாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சித்தாந்த தீபிகை அப்படின்ற ஒரு இதுலையும் நடத்தினாரு. அறிஞனுடைய கருத்து அப்படின்னு பாக்குறப்போ யான் முதன் முதலில் பயின்ற இலக்கணம் டாக்டர் ஜி போப்புடையது, அதாவது எலிமெண்டரி தமிழ் கிராமர், அந்த நூலை தான் நான் முதன் முதல்ல படித்தேன் அப்படின்னு திருவிக்கா சொல்றாரு. இரு வினை கடந்த செல்வன் இசைத்த வாசகத்தை எல்லாம் வரு விளையாடற் போலும் மறுமொழியாதனில் வைத்தீர் அப்படின்னு ஜூலியன் வில்சன் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இவருடைய கடைசி ஒரு மூன்று இறுதி விண்ணப்பங்கள் அப்படின்னு ஒரு மூணு விண்ணப்பம் வந்து இவர் வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இறப்புக்கு பின்னாடி தன்னுடைய கல்லறையில இங்க வந்து ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்ற ஒரு வாசகம் இடம்பெறணும் அப்படின்னு அவரு நினைச்சாரு. ஆனா அது வந்து உண்மையிலேயே அந்த கல்லறையில வந்து இது மாதிரியான கருத்து வந்து இல்லை.
தமது கல்லறைக்கு செலவிடக்கூடிய தொகையில ஒரு ச ஒரு சிறு பகுதியாவது தமிழ் மக்களினுடைய நன்கொடையா அமையணும். பச்சையப்பன் கல்லூரி தமிழ் பேராசிரியராக இருந்த செல்வ கேசவராயர் வந்து தமிழ் அன்பர்களிடம் நன்கொடை திரட்டி இங்கிலாந்துக்கு இந்த பணத்தை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாரு. கல்லறையில் தம்மை அடக்கம் செய்யும் போது செய்யும் போதுதான் மொழிபெயர்த்து வெளியிட்ட திருக்குறள் மற்றும் திருவாசகத்தையும் உடன் வைக்க வேண்டும். இந்த மூணு தான் அவருடைய இறுதி விண்ணப்பமா இருந்திருக்கு. தமிழக அரசு சார்பில் ஜியு போப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலாம் ஆண்டு முதல் ஜியு போப் அப்படின்ற பெயர்ல வந்து விருது வழங்கிட்டு வராங்க. சென்னை மெரினா கடற்கரையில ஜியு போப்புக்கு உருவ சிலை அமைத்து கௌரவப்படுத்தியிருக்கு. போப்பினுடைய கருத்து, அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. பள்ளிக்கூடங்களை பயிலக்கூடிய மாணவர்கள் தமிழ் மொழியா இருக்கக்கூடிய அந்த தாய்மொழி வழியாகவே அனைத்து துறை கல்வியும் பெறுதலே முறையானது என்றும் அத்தகைய கல்வியே பயனளிக்கும் என்றும் கருதியவர் யாருன்னா ஜியு போப். இந்த தகவலோட ஜியு போப் அவர்கள் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உண்மையிலேயே இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். நன்றி.